الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن جندب بن سفيان رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من صلى الصبح فهو في ذمة الله. فانظر يا ابن آدم لا يطلبنك الله من ذمته بشيء. رواه مسلم. நேற்றுக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய அஹதீஸு சுபு மற்றும் அசர் தொழுகையுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜுந்துப் இப்னு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் ஸல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். யார் சுபு தொழுகையை நிறைவேற்றினார்களோ அவர் அல்லாஹுடைய பாதுகாப்பில் வந்துவிட்டார், அல்லாஹ்விடம் தன்னுடைய அனைத்து விஷயத்தையும் ஒப்படைத்து விட்டார். பந்துர் இப்ன ஆதம், ஆதமன் மகனே நீ பார்ப்பீராக, நீ கவனிப்பீராக, லா யத்லுபன்னக்கல்லாஹு மின் திம்மத்திஹி பிஷை. ஒரு மனிதன் அல்லாஹு தாலாவுடைய பாதுகாப்பிலும் அவனுடைய அமானியத்திலும் கொடுத்தவனுக்கு நீ எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்தி என் மூலமாக எந்த ஒரு தண்டனையும் பெற்றுவிடாதே என்று இங்கு ஹதீஸுடைய விளக்கம் இங்கு தெரியப்படுத்துகின்றது. முஸ்லீமில் வரக்கூடிய இந்த ஹதீஸ். இப்போ இங்கு முதல் விஷயம், சுப தொழுகை தொழக்கூடியவர்கள் அவர்கள் அல்லாஹுடைய ஜிம்மா, அல்லாஹுடைய பாதுகாப்பில் வந்து விடுகின்றார்கள். அதே போல தன்னுடைய அனைத்து விஷயத்தையும் அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுகின்றார்கள். இப்போ ஒரு மனிதன் ஃபஜ்ருடைய தொழுகை நிறைவேற்றிவிட்டு அதற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹுடைய உதவி அவருக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதே போல காலையில் எழுந்தவுடனே முதல் வேலை படைக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றிய பிறகு படைப்ப அந்த படைப்பாளனுக்கு உரிய உரிமையை நிறைவேற்றிய பிறகு தனக்கான சில தேவைகளை அவன் தேடிக்கொள்கின்றான் என்றால் கண்டிப்பாக அல்லாஹு தாலா அந்த மனிதனுக்கு எல்லா விதமான விஷயத்திலும் இலகுவான விஷயங்களை ஏற்படுத்துவான். எந்த ஒரு மனிதன் தொழுகையே முதல் காலையில் இருக்க தொழக்கூடிய தொழுகையை தொழாமல் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கோ அல்லது தன் மற்ற விஷயத்திற்காக அவன் செல்லும் பொழுது அல்லாஹுடைய உதவி அவருக்கு கிடைக்காது. அதே போல அவன் அல்லாஹு தாலாவுடைய பாதுகாப்பிலும் இருக்க மாட்டான். இப்போ இங்கு அல்லாஹுடைய திம்மா என்று சொன்ன பெரிய விஷயம், அவனுடைய அனைத்து விஷயங்கள் அல்லாஹு தாலாவிடம் ஒப்படைத்து விடுகின்றான். அவன் சரண்டர் செய்கிறான். அல்லாஹு தாலா அதனுடைய பொறுப்பை அவன் எடுத்துக்கொள்றான். அவனுக்கு சிரமத்தை செய்ய ஏற்படுத்தக்கூடியவனும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவன் அவன் மீது அநியாயம் செய்யக்கூடியவனை அல்லாஹு தாலா என்ன செய்வது கிடையாது, விட்டு வைப்பது கிடையாது. ஏனென்றால் அல்லாஹுடைய கஸ்டடியில் ஒருவன் வந்த பிறகு அவனுக்கு சிரமத்தை ஒருவன் தருகின்றான் என்றால் அல்லாஹ் அதற்குரிய தண்டனை இந்த மனிதனுக்கு ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கும். யோசிச்சு பாருங்க, காலையில் அடைந்தவுடனேயே காலையில் இந்த இப்போ இருக்கக்கூடிய காலத்தை பார்க்கும் பொழுது விட்டு விட்டு செல்லும் பொழுது சென்று வருவேன் என்று சொல்றோம். ஆனால் வரக்கூடியவன் வருகின்றானா? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் அறியக்கூடிய சூழ்நிலை அப்படி இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதன் ஃபஜ்ருடைய தொழுகையை அவன் தொழுத நிலையில் அவன் வெளியேறும் பொழுது எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்விடம் சமர்ப்பித்த நிலையில் செல்கின்றான். இது பெரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதனால்தான் மற்ற ஹதீஸ்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம், எவன் ஒருவர் மனிதன் தூங்கும் பொழுது அவன் தூங்கும் பொழுது ஷைத்தான் மூன்று முடிச்சை அவனுடைய கழுத்தில் கட்டுகின்றான், முடியிடுகின்றான், முடிச்சிடுகின்றான். அவன் காலையை எழுந்தவுடனேயே எழுந்து அல்லாஹை நன்றி செலுத்தினான், துஆ ஓதினான் என்றால் அல்லாஹு தாலா அந்த ஒரு முடிச்சை அவிழ்த்து விடுகின்றான். இரண்டாவது, அவன் ஒது செய்து விட்டான் என்றால் அவனுடைய இரண்டாவது முடிச்சையும் அவிழ்த்து விடப்படுகின்றது. மூன்றாவது, அவன் ஒரு அவன் தொழுகையை நிறைவேற்றினான் என்றால் மூன்று முடிச்சிலிருந்தும் அவன் வெளியேற்று விடுதலை செய்யப்படுகின்றான். ஃபாஸ்பஹ நஷீதன் ஃபாஸ்பஹ நஷீதன் தய்யிபன் நஃப்ஸ் என்ற வார்த்தை வருகின்றது. அந்த காலையில் அவன் மிக பரிசுத்தமான ஒரு உள்ளத்தை கொண்டு அவன் மிக உற்சாகத்துடன் ஆக்டிவாக அவன் வெளியேறுகின்றான். இதுவே ஒரு மனிதன் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் தூக்கத்தில் அவன் இருந்தான் என்றால் அவன் அவனுக்கு அந்த மூன்று முடிச்சி ஷைத்தான் இடுகின்றான். அது மட்டுமல்ல, அவனுடைய காதில் சிறுநீரையும் கழிக்கின்றான். அப்போ காலையில் அவன் அடையும் பொழுது, காலை அவன் பெறும் பொழுது எப்படி பெறுகின்றான் அவன்? ஃபாஸ்பஹ கஸ்லான் அவ் ஹபீசன் நஃப்சி கஸ்லான். அவன் மிக மோசமான ஒரு ஆத்மாவாகவும் மிகவும் என்ன கஸ்லானாகவும் சோம்பேறித்தனமான அந்த சோம்பல்தனத்தை கொண்டுதான் அந்த நாள் முழுக்கக்கூடிய ஏற்படுகின்றான் என்று ஹதீசுகளில் வருகின்றது. ஃபஜ்ருடைய தொழுகை மிக பரக்கத்தான ஒரு ஹைரான ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆகையால் தான் இந்த அடுத்த ஹசன் ஹதீஸில் சொல்லக்கூடிய விஷயம், அபூ ஹுரைரா அவர் அறிவிக்கிற ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்ற அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இரவிலும் பகலிலும் வானவர்கள் நம்மை பின்தொடரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், நம்முடைய அமல்களை நாம் என்ன செய்கின்றோம் என்று. இப்படி தங்களுடைய பொறுப்பை, தன்னுடைய தங்களுடைய வேலைகளை அவர்கள் இரவிலும் அதே மாதிரி பகலிலும் என்று மாறக்கூடிய அந்த டியூட்டி மாறும் பொழுது அல்லாஹு தஆலா அவர்கள் அந்த உங்களோடு இரவு தங்கி இருந்தவர்கள் வானத்திற்கு உயருகிறார்கள். மக்கள் பற்றி மிகவும் அறிந்தவனான அல்லாஹ் அவர்களிடம் என் அடியார்களை எந்த நிலையில் விட்டு வந்தீர்கள் என்று கேட்பான். அப்போது அந்த வானவர்கள் அவர்கள் தொழும் நிலையிலே அவர்களை விட்டு வந்தோம், மேலும் அவர்கள் தொழும் நிலையிலே அவரிடம் சென்றோம் என்று கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை குறிப்பிட்டு, இந்த ஹதீஸ் புகாரில் ஐ ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸிலும் முஸ்லீமில் வரக்கூடிய அறுநூத்தி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸில் இருக்கு. அப்போ காலையிலும் மாலையிலும் அந்த பாரி, அந்த பொறுப்பு, தன்னுடைய வேலையை டியூட்டியை மாறக்கூடிய அந்த வானவர்கள் அவர்களிடம் அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களை பற்றி கேட்கின்றான். அவனுக்கு அனைத்துமே தெரியும். இந்த அடியார்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தாலாவுக்கு அனைத்துமே தெரியுது, எதுவுமே தெரியாதது கிடையாது. ஆனால் அல்லாஹு தாலா அந்த வானவர்களிடம் ஏன் கேட்கின்றான்? அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக. அவர்களுடைய அந்தஸ்து, அவர்களுடைய மகிமை, அவருடைய அந்தஸ்து அல்லாஹ்விடம் மிக உயர்ந்ததாக இருப்பதற்கு இருக்கின்றது என்ற விஷயத்தை உணர்த்துவதற்காக வானவர்களிடம் என்னுடைய அடியானை எந்த நிலையில் விட்டு வந்தீர்கள்? அப்பொழுது அவர்கள் சாட்சி கூறுவார்கள், சான்று பகருவார்கள், நாம் அவர்களை தொழுகை நிலையில் விட்டு வந்தோம். குறிப்பாக ஃபஜ்ருடைய நேரமும் அதே போல அசருடைய நேரத்திலும் இங்கு மாறும் பொழுது இங்கு இந்த வானவர்கள் நமக்கு சாட்சியாக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஆகையால் தான் இந்த சுபோ தொழுகையுடைய தொழுகை முக்கியத்துவமும் அசர் தொழுகையுடைய முக்கியத்துவமும் நாம் அறிந்து கொள்கின்றோம். அசருடைய தொழுகையுடைய விஷயங்களில் பார்க்கும் பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸில் கூறினார்கள், ஃபமன் தரக ஸலாத்துல் அஸ்ர் ஃபகத் ஹபித அமலுஹு. யார் அசருடைய தொழுகையை விட்டு விட்டாரோ அவருடைய அமல்கள் பாழாகி விட்டன, அவர்களுடைய அமல்கள் அழிந்து விட்டன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு பதிவு செய்தார்கள். என்ன, எந்த அடிப்படையில் எவன் ஒருவன் அந்த என் மீது தொழுகையை இல்லை என்று அந்த அசர் தொழுகையை குஃபுரு செய்து, குஃபுரு என்றால் என் மீது தொழுகை, இந்த அசர் தொழுகையே கிடையாது, கடமை இல்லை என்று ஒருவர் நிராகரிக்கின்றார், அதனால் தொழுகவில்லை என்றால் அவருடைய எல்லா அமல்களும் பாழாகிவிடும். ஏனென்றால் மனிதனுடைய ஒரு அமல் மனிதனுடைய அமல்கள் பாழாகக்கூடிய விஷயம் என்ன? அல்லாஹுக்கு மாறு செய்வது. இப்போ இங்கு என்ன செய்கின்றான்? என் மீது அசருடைய தொழுகை இல்லை என்று ஒருவன் நிராகரிக்கும் பொழுது அவன் இந்த நிலையில் தள்ளப்படுகின்றான். ஒருவர் சில நேர அலட்சியத்தினால அல்லது சில நேரத்தில் மறதியின் காரணமாக அது அப்படி விடக்கூடிய அல்லது தாமதமாக தொழக்கூடியதாக ஏற்படும் பொழுது அல்லாஹு தாலா அந்த மறதியோ அல்லது ஒரு தாமதமாக தொழுத விஷயத்தை அவருடைய காரணங்கள் சரியாக இருந்தால் அல்லாஹ் தஆலா அதை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இல்லை என்றால் இங்கு இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம், ஒருவர் தொழுகையை என் மீது கடமை இல்லை என்று ஒருவர் நிராகரித்தார், அது அசர் தொழுகையாக இருக்கட்டும் மற்ற ஐவேளை தொழுகையாக இருக்கட்டும், என் மீது தொழுகை கிடையாது என்று ஒருவர் நிராகரித்தென்றால் அவர் முஸ்லீமாகவே இருக்க முடியாது. இப்போ இங்கு சுபோ மற்றும் ஃபஜ் அசருடைய தொழுகையுடைய சிறப்புகளை நாம் பற்ற நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் மீதமுள்ள தலைப்புகள் கீழ் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் ஐவேளை தொழுகையை நாம் நம் மீது கடமை என்ற அந்த உணர்வுடன் செய்யக்கூடியவர்களாகவும் அதில் இருக்கக்கூடிய சிறப்புகளை பெறுவதற்காகவும் அல்லாஹ்விடம் நாம் கூலியை தேடிய வண்ணமாகவும் அந்த அமலை நாம் நிரந்தரமாக தொடர்ச்சியாக செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.